ஓசூரில் வெளுத்து வாங்கிய திடீர் கனமழை, பொதுமக்கள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென கனமழை பெய்தது. கடந்த சில தினங்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் திடீரென பெய்த கனமழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழ்நிலை நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. காந்தி ஜெயந்தி விடுமுறை நாள் என்பதால் மழை நேரத்தில் பொதுமக்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள் என இல்லாமல் பிரதான சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டது. இந்த கனமழை ஓசூர் மட்டுமல்லாமல் மந்திகிரி, பாகலூர், பேரிகை, சூளகிரி, உத்தனப்பள்ளி உள்ளிட்ட விவசாய தோட்டம் நிறைந்த பகுதிகளில் கனமழை பெய்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.